கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை நேரத்திலும் தேவன் தமது திருமுகத்தை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி உங்களை ஆசீர்வாதமான பாதையில் வழி நடத்துவாராக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி எட்டாம் சங்கீதம் முதல் இரண்டு வசனங்களை பாருங்கள். என் ஜனங்களே, என் உபதேசத்தை கேளுங்கள், என் வாயின் வசனங்களுக்கு உங்கள் செவிகளை சாயுங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே கர்த்தர் மிக திட்டமாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்னுடைய உபதேசத்தை கேளுங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவேளை இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு அவர் அந்த வார்த்தையை சொல்லவில்லை. அந்த வார்த்தையை ஆரம்பிக்கும் பொழுதே சொல்லுகிறார், என் ஜனங்களே, என் பிள்ளைகளே என்று சொல்லுகிறார். அப்படியானால் தேவன் தம்மை விசுவாசிக்கிற, தமது நாமத்தின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற தேவ ஜனங்களுக்கு தான் சொல்லுகிறார், என் உபதேசத்தை கேளுங்கள். எதற்காக இந்த காரியத்தை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒருவேளை நாம் வாழ்ந்து வருகிற காலத்தில் தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனையோ செய்திகள் நம்மை கடந்து செல்லுகிறது. பாருங்கள், இந்த பூமியானது உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து தேவன் ஏதோ ஒரு விதத்தில் தமது பிள்ளைகளுக்கு தமது வார்த்தையை அறிவிக்க விரும்புகிறார். உத்தமனாய் வாழ்கிற மனிதன் எப்படி இருக்கிறான், பாவியாக வாழ்கிற மனிதன் எப்படி இருக்கிறான், இந்த உலகத்துல என்னென்ன ஆபத்துகள் கடந்து வருகிறது, இவைகளுக்கு மத்தியில் தேவ பிள்ளைகள் எப்படி பாதுகாக்கப்படுகிறார்கள், மிக தெளிவாக தேவன் திட்டமாக போதித்து நடத்தி வந்தாலும் தேவ ஜனங்களுக்குள்ளும் பலர் அந்த தேவனுடைய வார்த்தையை கவனிப்பதே இல்லை. பாருங்க, பள்ளிக்கூடத்துல போய் பாடம் படிக்கிற மாணவர்கள்ல ஒரு கிளாஸ்ல நாற்பது பேர் இருக்கிறாங்க, முப்பத்தொன்பது பேர் இருக்கிறாங்கன்னா, ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது அந்த நாற்பது பேரும் என்ன பண்ண மாட்டாங்கன்னா முழு அட்டென்ஷனோட என்ன பண்ண மாட்டா, கவனிக்க மாட்டான். ஒரு பத்து பேர் ஷார்ப்பாக கவனிப்பாங்க. பத்து பேர் கவனிச்சுட்டே இந்த பீரியட் எப்போ முடியுதுன்னு நினைப்பான். பத்து பேர் சுத்தமாக கவனிக்கவே மாட்டான். எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த பாடத்தின் மீது அவர்களுக்கு வாஞ்சை இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு வரணும், வந்துட்டான். ஆனா ஆசிரியர் நடத்துகிற பாடத்தின் மீது மன விருப்பம் இல்லாததினால் நாற்பது பேர் இருக்கிற அந்த கிளாஸ்ல ஒரு பதினைந்து பேர் மட்டும்தான் சரியா கவனிக்கிறவனா இருப்பான ஒழிய, மற்றவர்கள் கவனித்தும் கவனிக்காதவர்களும் மற்றவர்கள் கவனித்தும் விளங்காதவர்களுமாய் இருக்கிறத பார்க்க முடியும். அதே போலதான் தேவன் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு தமது வார்த்தையை தருகிறார். பாரு, ஆபத்து வருது, கவனமா இருந்துக்க.
பாரு ஆசீர்வாதம் வருது, பெற்றுக்கொள். இப்படி பல வழிகளில் தமது வார்த்தையை உபதேசத்தை தமது ஜனங்களுக்கு போதித்து வந்தும் அதை கவனிக்கிறவர்கள் இல்லை. கடந்த நாட்கள்ல கூட பாருங்க, சார்லி கிரிக் என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதன் அமெரிக்க தேசத்துல சுட்டு கொல்லப்பட்டான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவரை குறித்ததான சாட்சி இன்றைக்கு உலகம் முழுவதும் பிரசித்தமாகிறது. முப்பத்தோரு வயதிற்குள்ளாக தேவனுடைய வார்த்தையை திட்டமாய் அமெரிக்க தேசத்து மக்களுக்கு போதித்தார். இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவருடைய உபதேசத்தை குறித்தும் இந்த உலகத்தில் இருக்கிற பாவத்தை குறித்தும் மிக தெளிவாக மாணவர்களுக்கு மத்தியில, தேவ ஜனங்களுக்கு மத்தியில அவர் போதித்தார். அது மட்டுமல்ல, அவரை குறித்து தெளிவாய் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, பாவத்தோட எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லை. தனி மனித ஒழுக்கத்தை குறித்தும் குடும்ப வாழ்க்கை குறித்தும் அவர் மிக திட்டமாக போதித்து வந்தார் என்று சொல்லியும், பாவத்துக்கு விரோதமாக இரு பாலினமே இருக்கிறது, மூன்றாவது பாலினம் கிடையாது என்று சொல்லியும் அவர் வைராக்கியமாக போதித்தார் என்று சொல்லியும் அவரை குறித்து சாட்சிகள் வருகிறது. ஒருவேளை இந்த நாட்கள்ல அவர் கவனிக்கப்படுகிறார். அவர் உயிரோடு வாழ்ந்த நாட்கள்ல கவனிக்கப்படலை. பட் அவர் மரித்த பிறகு எப்படி கவனிக்கப்படுகிறார்? ஒரு தேவ மனிதனாய், தேவனுடைய வார்த்தையை போதித்தவராய் அவர் அறியப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். எதற்காக இதை சொல்லுகிறேன்? ஒருவேளை அவருடைய உபதேசத்தை கேட்ட லட்சோப லட்ச ஜனங்களில் பலர் இதுவரைக்கும் மனம் திரும்பாமல் உணர்வடையாமல் இருந்தாலும் இப்பொழுது அவருடைய மரணத்தை கேள்விப்படும் பொழுது அவர்கள் மனம் திரும்புவதற்கு உணர்வடைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பிரியமானவர்களே, அதே போலதான் நமது வாழ்க்கை என்பது மாயையா இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே இந்த மாயையான வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்படுகிற காலங்களை நாம் தேவனுக்குள்ள சரியாய் அவருடைய உபதேசத்துக்கு செவி கொடுத்து நாம் அதை கை கொண்டு நடக்க பழகிவிட்டோம் என்று சொன்னால், இம்மைக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளை என்கிற அடையாளத்தோடு மறுமைக்குரிய வாழ்க்கையில நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களாய் நமது வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவேதான் கர்த்தர் மிக தெளிவாய் சொல்லுகிறார், என் உபதேசத்தை கேளுங்கள், என் வசனத்துக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையை கவனித்து பாருங்க. எத்தனை உணர்ச்சி பூர்வமான காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும், நீங்க கண்ணால கண்டிருப்பீங்க. ஆனால் செவி கொடுத்து மனம் திரும்பி இருக்கிறீர்களா என்பதை பாருங்க. அப்படி இல்லை என்றால் இன்றைக்காகிலும் தேவனுடைய கரத்துல உங்களை அர்ப்பணியுங்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலவேளையிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேவரீர், நாங்கள் ஒவ்வொருவரும் உமது உபதேசத்துக்கு செவி கொடுக்கத்தக்கதாக உமது வார்த்தைகளை கவனித்து நடக்க எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் ஆண்டவரே. எந்த விதத்திலும் உம்மை விட்டு விலகாதபடி, எதற்காகவும் உம்மை விட்டுவிடாதபடி நீர் எங்களை காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். எபினேசர், என் கர்த்தர் உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லுகிறார். இப்பொழுது அழுது கொண்டிருக்கிற நீ பாக்கியவான். இதோ வரும் நாட்கள்ல உன் கண்ணீர் களிப்பாய் மாறும் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.